அடுத்து இப்போ ரீசெண்ட்டாக சோசியல் மீடியாவில் வெளியே இருக்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு ஆக்ட்ரஸ் சமந்தா அப்படின்ற ஒரு ஆக்ட்ரஸ்ஸு மயோசிட்டிஸ் அப்படின்னு ஒரு நோய் தசி அலட்சி நோய் அதனால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க கூடாமல் அதில் இருந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து வெளியே வந்திருக்காங்க இப்போ அவங்க நோட் கொடுக்குறாங்க மீடியாவில் ஒரு நோட் கொடுக்குறாங்க இங்கே வந்து இந்த மாதிரி வைரல் இன்ஃபெக்ஷன் வந்தாக்க ஹைட்ரஜன் பெராக்சைடு வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நெபலைஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டிக்கிறது போட்டிருப்பாங்க போல அதை பார்த்து கவுண்ட்ரு ரியாக்ஷன்ஸ் நிறைய வருது அது எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு இது என்ன விஷயம்னா அந்த அம்மா வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுடைய ப்ராப்ளத்துக்காக அதை ட்ரீட்மெண்ட்டாக எடுத்துருக்காங்க தென் அந்த மக்களுக்கு அவங்க சொல்கிறாங்க ஹைட்ரஜன் பராக்சைடை வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணிட்டு சப்பிளைஸ் பண்ணுங்கள் அப்போ வந்து உங்களுக்கு அந்த வைரல் இன்ஃபெக்ஷனாக போயிடுங்க ஒரு டாக்டர் சொல்கிறார் நீங்கள் இந்த மாதிரி சொன்னால் நீங்கள் ஜெயிலுக்கு போக வேண்டியதாக வரும் அதே எப்படி நீங்கள் சொல்லலாம் நீங்கள் என்ன ஒரு உரிமையில என்ன ஒரு தகுதியில் நீங்கள் அதை சொல்கிறீங்க அதை கேட்டு மற்றவங்களாம் பாதிப்பு வரும் சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு டாக்டர் கவுண்ட்ர்ட் கொடுக்குறேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க நான் எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன் நீங்கள் என்ன டாக்டர்கிட்ட பேசுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாரு இது என்ன ஒரு இதுதான் இன்னைக்கு நிறையா நடந்துருக்கு மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா உடனே வந்து எங்கே போகிறாங்க கூகுளில் போய் தெரிஞ்சாங்க யூடியூபில் தைரியவும் சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த கூகுளில் போய்ட்டு மெசேஜை தேடும்பொழுதும் யூடியூப்பில் போயிட்டு மெசேஜை தேடும் பொழுதும் சோசியல் மீடியாக்களால் கவரப்பட்ட மக்களுக்கு இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்குது இந்த இன்ஃபர்மேஷனுடைய அத்தன்டிசிட்டி என்னன்றது மக்களுக்கு தெரியலை சொல்றவங்க யார் சொல்றாங்க அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு அப்படின்றத கொஞ்சம் பார்க்காம சொல்றாங்க நேரம் சொல்றாங்கன்னு சொல்லி செய்யும் பொழுது அதோட பின்னணிகள் ரொம்ப அதிகமாக இருக்கு ஒரு விஷயத்துல கூகுள் ஆன்சர் வருது ஒரு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு நோய் சம்மந்தப்பட்ட ஒரு ஆன்சர் வருது அது உங்களுக்கு எப்படி தெரியும் கூகுள் டாக்டரா எத்தனை பேஷண்ட் பார்த்துருக்கு எத்தனை பேஷண்ட்டுக்கு கவுன்சலிங் கொடுத்துருக்கு எத்தனை பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கு அதோடய ஃபீட்பேக் எப்படி ரெவ்யூ பண்ணியிருக்கு கூகுள் தெரியுமா ஒரு டேட்டா இன்புட் கொடுக்குறாங்க அந்த டேட்டா இன்புட்டை வச்சு அது அவுட்புட் கொடுக்குது அவ்வளோதான் கூகுளுக்கு ஒரு டேட்டா இன்புட் கொடுக்குறாங்க டேட்டா இன்புட் கொடுக்குறது டாக்டர்ஸ் கிடையாது டேட்டா கலெக்டர்ஸ் டேட்டா எப்படி கொடுக்குறாங்க அவ்வளோதான் கொடுக்குறவங்க டாக்டர்ஸ் தான் அந்த டாக்டர்ஸ்க்கு என்ன அனுபவம் இருக்குது அந்த டாக்டர்ஸுடைய குவாலிஃபிகேஷன் என்ன அந்த டாக்டர் எவ்வளோ பேஷண்ட்ஸை எப்படி இப்படிலாம் பண்ணிக்கிற எப்படி அப்படி அப்படின்லாம் தெரியுமா இல்லை யாரோ எக்ஸவைஸாக சமந்தன்னு இல்லாத யாரும் யூடியூப்லயோ மற்ற மீடியாஸ்லையோ ஏதாவது ஒன்று போடுறாங்க அதை ஃபாலோ பண்ணுறாங்க அதை ஃபாலோ பண்ணுறது நான் தவறுன்னு சொல்ல வரேன் ஆனால் எல்லா விஷயமே கரெக்டுன்னு அணைச்சி போறதுதான் தப்பு இப்போ சமந்தான ஒரு ஆக்டர் சொல்லியிருக்காங்க அது கரெக்டாக இல்லையா அப்படின்னா முப்பத்தைந்து வருடம் அளவும் உள்ள ஒரு மருத்துவர் என்ற முறையில் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறோம் போது எல்லாருக்குமே அந்த ட்ரீட்மெண்ட் செட் ஆகாது இதுதான் சொல்ற விஷயம் ஒரு பிரவர்த்தன் ஒரு மனிதனுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடியது இன்னொரு மனிதனுக்கு ஒத்துக்காது இயற்கையின் இருக்கு இயற்கைன்ற நீங்கள் பிரக்கணத்துல அந்த உண்மை அப்படி இருக்கு ஒருத்தர் ஒத்துக்கிற பொருள் இன்னொருத்தர் ஒத்துக்க மாட்டேன் அப்போ ஒருத்தர் ஒத்துக்கிற பொருள் இன்னொருத்தருக்காடு எப்படி ஒத்துக்கோ சமந்தாவுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தா போது அந்த டாக்டர் கொடுத்தாரு அவங்க சரியா போச்சு ஓகே பட் அதே ட்ரீட்மெண்ட்டு அவங்க ஒரு வெளிச்சலாக சொல்றாங்க தவறு கிடையாது பட் அது எல்லாருக்குமே செட் ஆகும் எப்படி சொல்ல என்னுடைய அனுபவத்தில் நான் தெளிவாக சொல்றேன் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் எந்த ஒரு மருந்தும் எல்லாருக்கும் ஒரே விதமான இயக்கத்தை கொடுக்காது இந்த அனுபவம் வருமான உண்மை இது எல்லா டாக்டர்ஸும் இதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க மனசாட்சியே நெஞ்சி மேல கை வச்சு மனசாட்சியோட பார்த்தாங்க அப்படின்னு டாக்டர்ஸ் அப்படி ரெடி பண்ணி பார்த்தாங்கன்னா கண்டிப்பா எல்லா டாக்டர்ஸும் யாரும் மறந்து மாட்டாங்க எந்த துறையை சார்ந்த மருத்துவர்களால் ஏற்பட்டும் எந்த துறையை சார்ந்த மருத்துவர்களால் ஏற்பட்டும் அவர் ஒரு பேஷண்ட் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாருன்னா அதே சேம் டெக்னிக் சேம் மெடிசன் சேம் பவர் ஆஃப் தன்ஸ் ஒர்க் சேம் டு அதர் பேஷண்ட் இதுதான் ஒரு சிகிச்சை கொடுக்கிறார் டாக்டர் அவர் என்ன மருந்து கொடுக்கிறாரோ என்ன நோய்க்கு எந்த பொட்டன்சியலை கொடுக்குறாரோ அதேம்களை இன்னொரு நோயை அடித்து அது அதே நூற்றுக்கு ஒரு பலனை கொடுக்கும் சொல்ல முடியாது இவருக்கு அவருக்கு எயிட்டி பர்சன்ட் கொடுக்கும் இன்னொருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும் ஒருத்தர் படமே கிடைக்காது இந்த அனுபவம் எல்லா டாக்டர்ஸுமே கண்டிப்பாக இருக்கும் இதுக்கு காரணம் என்ன நிறைய டாக்டர்ஸ் வந்து ரெடி பண்ணி பார்த்துக்காங்களான்னா அது சொல்ல நான் பார்த்தேன் ஏன் இவருக்கு சரியாகுது ஏன் இவருக்கு சரியாகுது ஏன் ஒரு பார்ஷுவலாக ரிலீட் கிடைக்குது ஏன் இவர் பார்ஷல் ரிலீட் கிடைக்க மாட்டேன் ஏன் இவருக்கு ரிலாக்ஸ் ஆகுது ஏன் இவருக்கு ரிலாக்ஸு ஆகாமல் கரெக்டாக சரியாகும் எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது கர்மாதான் அது வேறு சமாச்சாரம் அது அப்புறம் பேசிக்கணும் கர்மாதான் ப்யூ டூ அவர் பாஸ்கர் மாஸ் இதுதான் அந்த மாதிரிலாம் நிறைய அப்போ ஒரு நோயாளிக்கு ஒரு குறிப்பிட்ட மாற்றத்தை ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது எல்லாருக்கும் பொருந்தாது அதை வந்து செக் பண்ணி அனலைஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் ஸோ இந்த மாதிரி ஒரு அசைபேஷனாக அவங்க சொல்லியிருக்காங்க பட்டு மீடியாவில் பார்க்குற நம்ம அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும் இன்றைக்கி நிறைய பேர் என்கிட்ட வர பேஷன்ஸு நிறைய பேர் இந்த மாதிரி ராங் சஜஷன்ஸ் ராங் ஒப்பீனியன்ஸ் ராங் ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி சப்பராகிட்டு வருவாங்க கேட்டால் நான் கூகுளில் பார்த்து பண்ணேன் சார் நான் வந்து யூடியூப்பில் சொன்னாங்க சார் மாதிரி பண்ணேன் சார் அப்படி சொல்கிறாங்க பட் இதனுடைய பாதிப்புகள் அவங்க சொல்லிடுறாங்க யூடியூபர் சொல்லிடுறாங்க கூகுளில் ஒன்று சொல்லிடுது பட் அவங்க ஒன்று சொல்லிடுறாங்க அதனுடைய நல்லதும் கெட்டதும் அனுபவிக்கிறது சப்பராகிறது நீங்கள் தான் ஸோ என் ரிசல்ட் வந்து நீங்கள் தான் ஸோ அப்போ நீங்கள் தான் வந்து அனலைஸ் பண்ணி அவராகிறது நீங்கள் தான் பார்த்துக்கணும் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறத கண்ண முடித்தனமான பாதை பண்ணக்கூடாது சொல்கிறவங்க யார் அவங்களுக்கு அது என்ன அனுபவம் இருக்குது அவங்க இந்த மாதிரி இத்தனை கேஸை பார்த்துருக்காங்க அவங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்ற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் பார்த்து கண்மொழித்தனமாக இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பாதை பண்ணாங்க அது தவறு அதனால பின்னுடையத்தை நம்ம வந்தோம்னா அதை வந்து ரொம்ப டேக்கிள் பண்ணது ரொம்ப ரைட் சரி மற்ற முறைகளும் இருந்தாங்க பரவாயில்ல அதை பெரிய வந்து ஒருத்தர் சொல்லிட்டாங்க அப்படின்றது வந்து நாம் ஃபாலோ பண்ணுறோம் பத்தி டாக்டருடைய சூப்பர்ஷனில் டாக்டருடைய ஆலோசனையின் தெரியல அவருடைய மேற்பார்வையில் தான் நாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்க முடியும் யாரோ ஒரு சூப்பர் பவர் சொல்லிட்டாங்க சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டாங்க வேற ஒரு விஐபி சொல்லிட்டாங்க அப்படின்றதாகலாம் எடுத்துக்காரு சொல்கிறவருடைய தகுதியை அனுபவத்தை அவருடைய அணுகுமுறையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா லைஃப் நீங்கள் என்னைக்குமே சாப்பிட்றாங்க மாட்டேங்கி தயவு செய்து கூகுளில் போட்டிருக்காங்க யூடியூப்ல இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்மொழித்தனமாக ஃபாலோ பண்ணி வம்பளை மாடி கஷ்டப்படுது இது தான் இப்போ விஷயம் தெரிஞ்சவங்க சொல்கிறாங்களா அவங்க ஆத்தன் சிட்டி எப்படி இருக்குது அவங்களுக்கு தகுதி இருக்கா அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறதும் சொல்றது அவங்களுக்கு தகுதி இருக்கா அந்த தகுதிவங்க தான் சொல்கிறாங்க இது சரியாக அப்போ நீங்கள் செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு நன்மைகள் ஆகுது ஸோ டாக்டர் ஆயுஷ் ஹாஸ்பிட்டல் வாழ்க்கும் விழிப்புணர்வு தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்கள்